ஐயா கண்ட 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 சபையோர உங்களை கையிடத்து வணக்குவோம் பெரியோர.
கண்டோம் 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 சபையோர உங்களை கையெடுத்து வணங்குவோம் பெரியோர.
ஐயா கால பூதயம் ஐயா கடவுளே பதமையா,
காலை உதயம் ஐயா கடவுளின் பாதமையா,
ஐயா மால பூதயம் ஐயா பலராமிட பாதமையா.
மாலை உதயம் ஐயா மலராமர் பாதமையா.
நாங்க காலில கச்சங்கட்டி தவளு கச்ச மேலே ஏட்டியா,
காலில கச்சம் கட்டி கவுலு கச்சம் மேல கட்டி
நாங்க ஆட்டத ஆட்டத்தில குறையது இருந்துட்டாலும்,
ஆடுற ஆட்டத்தில குறைகள் இருந்துட்டாலும்
நாங்க பாட்டுத பாட்டுல விளையது இருந்துட்டாலும்,
பாடுற பாட்டுல பிழைகள் இருந்துட்டாலும்
நாங்க இசைக்கின்ற ஐயா இசைக்கின்ற இசையில இசை குத்த இருந்துட்டாலும்,
இசைக்கின்ற இசையில இசை குத்தம் இருந்துட்டாலும்
ஐயா தாள குத்த இருந்துட்டாலும் தம்பரு குத்த இருந்துட்டாலும்,
தாள குத்தம் இருந்துட்டாலும் நம்பரு குத்தம் இருந்துட்டாலும்
அட கண்ட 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 சபையோர உங்களை கையிடத்து வணக்குவோம் பெரியவர.
கண்டோம் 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 சபையோர உங்களை கையெடுத்து வணங்குவோம் பெரியோர.
நம்ம வீடு மலரெடுத்து
அப்படியே
விதி மலரெடுத்து பிள்ளையார கும்பிட்டோம் பிள்ளையார கும்பிட்டோன்னு பேர் வாங்குற இந்த பேர் வாங்குற ஊரை தேடி பெருமையோட வந்துட்டவா.
பிச்சி மலர் எடுத்து பிள்ளையார கும்பிட்டு இந்த பேர் வாங்கின இந்த பேர் வாங்கின ஊரை தேடி பெருமையுடனே வந்துட்டோம்.
நம் முல்லை மலரெடுத்து முருகனம் தான் கும்பிட்டோம் முல்லை மலரெடுத்து முருகனம் தான் கும்பிட்டோம். உள்ள மூத்தவர்கள் உள்ள மூத்தவர்கள் தெய்வ நாடி மும்முரமா வந்துட்டோம்.
முல்லை மலர் எடுத்து முருகரத்தான் கும்பிட்டோம். உள்ள மூத்தவர்கள் உள்ள மூத்தவர்கள் தயவனாடி மும்மரமா வந்துட்டோம்.
அள்ளி மலரெடுத்த அண்ணாவியா கும்பிட்டோம் அள்ளி மலரெடுத்த அண்ணாவியா கும்பிட்டோம். அட்வான்ஸ் செல்புணல் அட்வான்ஸ் தந்தவருக்கு அரிய வணங்க செய்துட்டவா.
அள்ளி மலர் எடுத்து அண்ணாவிய கும்பிட்டங்களுக்கு அட்வான்ஸ் செல்போனில் அட்வான்ஸ் தந்தவருக்கு அதிக வணக்கம் செய்திட்டோம்.
தாழ மலரெடுத்து தாயாரம் தான் கும்பிட்டோம் தாள மலரெடுத்து தாயாரம் தான் கும்பிட்டோம். உள்ள தாய்மார்கள் உள்ள தாய்மார்கள் தெய்வ நாடி தாழ்மையுடன் வந்துட்டவா.
தாள மலர் எடுத்து தாயாரத்தான் கும்பிட்டோம். உள்ள தாய்மார்கள் இங்குள்ள தாய்மார்கள் பேச்ச கேட்டு தயவுடனே வந்துட்டோம்.
வாசமலரெடுத்து
அப்படியே what what
தனன தனன தானே தன தன நானே தன தன நானே தன நானே.
சபாசி அப்படியே
வாசமலரெடுத்து வந்த சபையை கும்பிட்டா வந்த சபையை கும்பிட்ட குல வாலிபர்கள் மணக்கிற வாலிபர்கள் பேச்ச கேட்டு வரிசையுடன் வந்துட்டவா.
மலர் எடுத்து வந்த சமயம் கும்பிட்டோம். உள்ள வாலிபர்கள் வணக்கர வாலிபர்கள் பேச்ச கேட்டு வருகையுடனே வந்துட்டோம்.
நாங்க கண்டுகிட்டோம் கண்டுகிட்டோம் உள்ள கணபதிய கண்டுகிட்டோம்.
கண்டுகிட்டோம் கண்டுகிட்டோம் கணபதிய கண்டுகிட்டோம்.
இதுல காத்திருக்கிற சபையோர்களை கையெடுத்து கும்பிட்டோம்.
காத்திருக்கும் சபையோர்களை கையெடுத்து கும்பிட்டோம்.
ஐயா காத்திருக்கிற சபையோர்களை கையெடுத்து கும்பிட்டோம்.
காத்திருக்கும் சபையோர்களை கையெடுத்து கும்பிட்டோம்.
இங்க போன வருஷம் போல உங்களுக்கு பூ சந்தன மாலையோ,
ஏன் போன வருஷம் போல உங்க பூ சந்தனமால,
இப்போ நாங்க வந்தனால உங்க தயவு செய்த மேல
ஏன் நாங்க வந்ததால உங்க தயவு எங்க மேல.
நாங்க சின்ன சிறு மையத்துல எடுத்து வைத்த கதையில
சின்னஞ்சிறு வயசுல எடுத்து வச்ச உங்க கதைகளை
இதுல திருப்பிள்ளைகள் இருந்துட்டாலும் மன்னிக்க விட சபையில,
திருப்பிள்ளைகள் இருந்துட்டாலும் மன்னிக்க வேணும் சபையில.
இந்த திருப்பிள்ளைகள் இருந்துட்டாலும் மன்னிக்க விட சபையில
திருப்பிள்ளைகள் இருந்துட்டாலும் மன்னிக்க வேணும் சபையில.
நாங்க பாடறிவோம் படிப்பறிவோம் பள்ளிக்கூடம் தான் அறிவோம்.
பாடறிவோம் படிப்பறிவோம் பள்ளிக்கூடம் தான் அறிவோம்.
நாங்க ஏட்டறிவோம் எழுத்தறிவோம் ஏட்டில் உள்ள கருத்தறிவோம்.
ஏடறிவோம் எழுத்தறிவோம் ஏட்டில் உள்ள கருத்தறிவோம்.
நாங்க படிக்கின்ற நாளையில படிக்க வைத்த தாய்தாப,
படிக்கின்ற நாளையில படிக்க வைத்தார் வாய்தாப்பன்.
நாங்க எழுதுகின்ற நாளையில எழுத வைத்தாருங்க ஒருவர்.
எழுதுகின்ற நாளையில எழுத வைத்தார் கூறுவர்.
எழுதுகின்ற நாளையில எழுத வைத்தாருங்க ஒருவர்.
எழுதுகின்ற நாளையில எழுத வைத்தார் கூறுவர்.
இவ வந்த வந்த நாங்க வந்த சபையில வணங்கினோம்.
வந்த வந்த இங்கு வந்த சபையில வணங்கணும்.
ஐயா வயசுல பெரிய அருமை துறையுள்ள குரு வந்தனவ.
வயசுல பெரிய அருமை துறைகளுக்கு ஒரு வந்தானோ.
ஐயா வயசுல பெரிய அருமை துறையுள்ள குரு வந்தனவ.
வயசுல பெரிய அருமை துறைகளுக்கு ஒரு வந்தானோ.
ஐயா வெத்தியில வெத்தியில
அப்படியே போட் போட் போட்.
ஐயா வெத்தியில வெத்தியில இதா என்னார் குல வெத்தியில.
வெத்தலைனா வெத்தலை இது ஐயனார் குல வெத்தலை.
நாங்க வரும் பொழுது நாங்க வரும் பொழுது வாங்கி வந்த கை நிறைஞ்ச வெத்தியில
வரும் பொழுது வாங்கி வந்தா கை நிறைஞ்ச வெத்தலை.
வெத்தில பார்க்க போடுங்க நீங்க வேடிக்கைய பாருங்க.
வெத்தலை பார்க்க போடுங்க நீங்க வேடிக்கையா பாருங்க.
சந்தானம் சந்தானம் இதா என்னார் உள்ள சந்தானம்.
சந்தனம்னு சந்தனம் இது ஐயனார் குளம் சந்தனம்.
நாங்க வரும் பொழுது நாங்க வரும் பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தானம்.
நாங்க வரும் பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம்.
சந்தானத்தை பூசுங்க சாமியர்களே பாருங்க.
சந்தனத்தை பூசுங்க சாமையோர்களே பாருங்க.
ஐயா இது மட்டுமா பாருங்க கொஞ்சம் இருந்து கதைய கேளுங்க.
இது மட்டுமா பாருங்க கொஞ்சம் இருந்து கதைய கேளுங்க.
ஐயா இது மட்டுமா பாருங்க கொஞ்சம் இருந்து கதைய கேளுங்க.
இது மட்டுமா பாருங்க கொஞ்சம் இருந்து கதைய கேளுங்க.
ஐயா ஆலங்குளம் மறுபடி எங்களுக்கு ஐயனார் குளம் ஊருங்க.
ஆலங்குளம் மரோடு எங்களுக்கு ஐயனார் குளம் ஊருங்க.
எங்களை படிச்சு தந்த வாத்தியாரு வேலாயுதம் பேருங்க.
படிச்சு தந்த வாத்தியாரு வேலாயுதம் பேருங்க.
குலுக்கி ஆட்டம் நாங்க குலுக்கி ஆட்டம் போட வந்தவங்க.
அப்படியே சவாசி
சின்ன களிய கூப்பிட தாங்கிட்டு பாருங்க.
அப்படியே போட்.